எல்லா நேரமும் விரால் மீனையே பிடிச்சிட்டு இருந்தனால இந்த தடவை சுலபமான முறையில் ஆரா மீனை பிடிச்சி அதை சமையலில் சமைச்சு சாப்பிடலான்னு நானும் என் நண்பனும் அந்த இடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஒரு தடவை நீங்கள் ஆரா மீனை பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டாலே போதும், அதோட ருசியை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ஏன்னா அதில் அவ்வளவு ருசியும் அவ்வளவு ஊட்டச்சத்தும் நிறையவே இருக்குது. மருத்துவ குணம் வாய்ந்த மீன்களில் இதுவும் ஒன்று. சிறிய அளவில் இருக்க கொக்கியும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற மீன் குஞ்சுகளை பிடிச்சாலே போதும், நீங்களும் சுலபமாகவே ஆரா மீனை பிடிக்க முடியும். இதுக்காக நாங்கள் பயன்படுத்துறது சிறிய அளவில் இருக்க ஜிலேபி மீன் குஞ்சுகள் தான். ஏன்னா அது மட்டும்தான் தூண்டி கொக்கியிலிருந்து நழுவி போகாது.
இது எனக்கு காட்டுங்க இருக்கிறேன்.
சிறிய அளவில் இருக்கிற மீன் குஞ்சுகளை குத்தும் பொழுது அதோட வால் பகுதியிலிருந்து குத்தாம தலைப்பகுதி வழியாக குத்துனா ஆரா மீன் இன்னமும் சுலபமாக நமக்கு மாட்ட வாய்ப்பு இருக்கு. அவ்வளோதான், கொஞ்சமாக முள்ளு தெரியற மாதிரி இருந்தாலே போதும், ஆரா மீன் ரொம்பவும் சுலபமாகவே நம்ம கிட்ட மாட்டிரும். எப்பவும் ஆரா மீன் நீரோட்டத்தோட எதிர் திசையில் இருக்கிற பாறை வெடிப்புகளில் தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல தான் நாங்களும் என் நண்பனும் முயற்சி பண்ணி பார்க்கலான்னு கிளம்பி வந்துட்டோம். ஆரா மீன் பிடிக்கும்போது பதட்டப்படாமல் பொறுமையாக இருந்தாலே போதும், ஆரா மீன் உங்களுக்கு சுலபமாகவே மாட்டிரும்.
அவன் பார்க்கல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
வந்துட்டேன் வந்துட்டேன். என் ஏரியாவுல பாம்பா.
முதல் தூண்டில மாட்டின பெரிய அளவில் இருக்கிற ஆரா மீனை கூட சுலபமாக என்னால் எடுக்க முடிஞ்சது. ஆனால் இந்த சிறிய அளவில் இருக்கிற இந்த ஆரா மீன் ரொம்பவும் என்கிட்ட மல்லு கட்டி போராடி தான் எடுக்க முடிஞ்சதை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மீன் இந்த அளவுக்கு இருந்து இந்த அளவுக்கு பண்ணணும்னு எனக்கு தெரியாமல் போச்சு. நமக்கு மாட்டியிருக்கிற இரண்டு ஆரா மீனையும் எடை போட்டதில் எவ்வளவு எடை வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதுக்கப்புறம் அதை வெட்டி சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிடுவோம்.
ம்.
ஆரா மீன் பிடிச்ச இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இது போல் பதிவை தவறாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டம் சேர்க்கறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அது உனக்கு தெரியாது.
சேர்க்கறதுக்கு பேர் கூட்டம் இல்ல, சேர்றதுக்கு பேர் தான் கூட்டம். எப்படி சேருதுன்னு பாருங்க.